ஞாபகம் இருக்காப்பா? ஓர் அறிவுல இருந்து 6 அறிவு வரைக்கும் எறும்பு வழிபட்ட தலம், எறும்பு சாமி வழிபாடு பண்ணி முக்தி பெற்ற தலம் திருச்சி அருகாமையில் திருவெறும்பூர். அது என்ன பண்ணிட்டாங்கன்னா நண்டு வழிபட்ட தலம்னு ஒண்ணு நம்மளால என்ன பண்ணிட்டாங்கன்னா கடக ராசிக்காரங்க அங்க போக மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து என்ன நம்ம இப்ப என்னன்னா ஒரு பேச்சுக்கு உங்களுக்கு ஏற்கனவே எழுதுறதுன்னா நீங்க என்ன பண்ணா இனிமேல் அந்த டயத்துல ஒரு 20 நிமிஷம் குறிப்பு 7 தலங்கள் எடுத்துட்டு ஞாபகம் இருக்கா? கொங்கு 7 தலங்கள் வரிசையா சொல்லுங்க பாடா.
கரூர், வெஞ்சமாங்கூடலூர், பாண்டி கொடுமுடி, திருமுருகன் பூண்டி, திரு நனா என்ற பவானி, திரு புக்குளியூர் அவிநாசி, திருச்செங்கோடு.
திரு கருவூர் நம்ம பசுபதி பெருமான் குளித்தலை தாண்டினா குளித்தலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோழ நாடு. இரண்டாவது திரு வெஞ்சமாக்கூடலூர், மூன்றாவது கொடுமுடி, நான்காவது அவிநாசி, திருமுருகன் பூண்டி, பவானி, திருச்செங்கோடு. இது எப்படின்னா தினமும் நம்ம ஏன் மறுபடியும் வந்து உங்களுக்கு மறுபதிவு பண்றோம்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோட்டில் இன்னைக்கு முடிஞ்சோன்னா எழுதுங்க. ஏன்னா எடுத்தோன்னே எனக்கு சுவாமியுடைய திருவிழா நமக்கு கிடைக்காது இல்லையா? அப்போ வந்திருக்கோம், ஒரு அரை மணி நேரம் முன்னே எடுத்துக்குவோம், கொஞ்சம் டைம் எடுத்துக்குவோம் ரைட்டா? இப்போ மாணவர்கள், புதிய மாணவர்கள் என்ன பண்ணீங்கன்னா நோட்டு கொடுத்துருக்காங்க, பேர் எழுதுனீங்கல்ல, இதில் இந்த 5 பழைய மாணவர்கள்ட்ட நோட்டை காட்ட சொன்ன யாரும் கொண்டு வந்துருக்கீங்களா? பழைய மாணவர்கள் யாரும் நோட்டு கொண்டு வந்துருக்கா? அந்த நோட்டை இங்கே வந்துட்டு பொங்கல் சாப்பிட்டு போங்க. நாளையிலேருந்து ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் முன்னால் வாங்கண்ணே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு வந்து ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாபாய் கனக திரளே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. ஆரம்பி தொல்லை இருந்த போலாம். சத்தமா ஆதி எந்த பாடு.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, ரைட்டா? ரொம்ப குறுகிய காலத்தில் நம்ம கற்றுக்கிறோம். அப்போ சாமி திருவுருள் இருக்கணும், அந்த மாதிரி கற்றுக்கணும், ரைட்டா? ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம. ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். பஞ்சபூதங்கள் பஞ்ச சபைகள் சாமி தான் பஞ்சபூதமாக நிறைஞ்சிருக்காரு. நமக்கு என்ன தேவையோ, காற்று தேவையோ, தண்ணி தேவையோ, எல்லாம் தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனக வாங்க.
சிவ சிவ என்கிற தீவினை மாளும். சிவ சிவ என்கிற தேவருமாவர். சிவ சிவ என்கிற சிவகதிதான்.
ஆமா, ஓர் அறிவுல இருந்து 6 அறிவு வரைக்கும் எறும்பு வழிபட்ட தலம், எறும்பு சாமி வழிபாடு பண்ணி முக்தி பெற்ற தலம் திருச்சி அருகாமையில் திருவெறும்பூர். அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, நண்டு வழிபட்ட தலம்னு நம்மளால என்ன பண்ணிட்டாங்கன்னா, கடக ராசிக்காரங்க அங்கே போக மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து என்ன நம்ம இப்போ என்னன்னா ஒரு பேச்சுக்கு உங்களுக்கு ஏற்கனவே எழுதுறதுனா நீங்க என்ன பண்ணா இனிமேல் அந்த டயத்தில் ஒரு 20 நிமிஷம் குறிப்பு எழுதலங்கள் எடுத்துட்டு ஞாபகம் இருக்கா? கொங்கு எழுதலங்கள் வரிசையா சொல்லுங்க பாடா.
கரூர், வெஞ்சமாங்குடலூர், பாண்டி கொடுமுடி, திருமுருகன் பூண்டி, திரு நனா என்ற பவானி, திரு புக்குளியூர் அவிநாசி, திருச்செங்கோடு.
திரு கருவூர் நம்ம பசுபதி பெருமான் குளித்தலை தாண்டினா குளித்தலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோழ நாடு. இரண்டாவது திரு வெஞ்சமாக்குடலூர், மூன்றாவது கொடுமுடி, நான்காவது அவிநாசி, திருமுருகன் பூண்டி, பவானி, திருச்செங்கோடு. இது எப்படின்னா தினமும் நம்ம ஏன் மறுபடியும் வந்து உங்களுக்கு மறுபதிவு பண்ணுறோம்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோட்டில் இன்னைக்கு முடிஞ்சோன்னா எழுதுங்க. ஏன்னா எடுத்தோடனே எனக்கு சுவாமியுடைய திருவிழா நமக்கு கிடைக்காது இல்லையா? அப்போ வந்திருக்கோம், ஒரு அரை மணி நேரம் முன்னே எடுத்துக்குவோம், கொஞ்சம் டைம் எடுத்துக்குவோம், ரைட்டா? இப்போ மாணவர்கள், புதிய மாணவர்கள் என்ன பண்ணீங்கன்னா நோட்டு கொடுத்துருக்காங்க, பேர் எழுதுனீங்கல்ல, இதில் இந்த 5 பழைய மாணவர்கள்ட்ட நோட்டை காட்ட சொன்ன யாரை கொண்டு வந்துருக்கீங்களா? பழைய மாணவர்கள் யாரும் நோட்டு கொண்டு வந்திருக்கா? அந்த நோட்டை இங்கே வந்துட்டு பொங்கல் சாப்பிட்டு போங்க. நாளையிலேருந்து ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் முன்னால் வாங்க அண்ணே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு வந்து ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாபாய் கனக திரளே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. அருமை தொல்லை இருந்த சத்தமா ஆதி அந்தம் பாடு. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, ரைட்டா? ரொம்ப குறுகிய காலத்தில் நம்ம கற்றுக்கிறோம். அப்போ சாமி திருவுருள் இருக்கணும், அது மாதிரி கற்றுக்கணும், ரைட்டா? ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம. அவரோட இடத்துல தான் நிற்கிறான். பஞ்சபூதங்கள் பஞ்ச சபைகள் சாமி தான் பஞ்சபூதமாக நிறைஞ்சிருக்காரு. நமக்கு என்ன தேவையோ, காற்று தேவையோ, தண்ணி தேவையோ, எல்லாம் தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனக வாங்க.
சிவ சிவ என்கிற தீவினை மாறும். சிவ சிவ என்கிற தேவருமாவர். சிவ சிவ என்கிற சிவகதிதான்.
ஆமா.